வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பட்டாணி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மஞ்சள் வாங்க அரைச்சிக்கலாம். பச்சை பட்டாணி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பட்டாணி, அரிசி, வெங்காயம், தக்காளி, தேங்காய், நெய், மீல் மேக்கர், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, செக்குலாட்டின நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை, பச்சை மிளகாய், உப்பு, உருளைக்கிழங்கு, மஞ்சத்தூள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். சுத்தமான நல்லெண்ணெய், எண்ணெயோட நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மசாலா ஐட்டம். இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும், நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஈரோட்டில் ம அரைச்ச மஞ்சளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் சாந்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வணக்கி விட்டுக்கோங்க வணங்குற வரைக்கும். இப்போ வாங்க நம்ம குக்கரில் கொட்டிக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினா அரைச்சதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இது வந்து எப்படி கணக்குனா, ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணி. அந்த மாதிரி இதில் நீங்கள் பார்த்து அளவு பார்த்து நல்லா ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் அரிசி வந்துட்டு கிண்டாதீங்க, உடஞ்சிரும். மீடியமாக கிண்டுங்க. இப்போ ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம குக்கரை வந்து மூடி வைக்கலாம். முன்னையே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடலாம் வாங்க. ஒரு விசில் மட்டும் விடுங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம்.
பாருங்க, டே பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது.
இதெல்லாம் மாற்றி வரணும்.
இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குதுங்க இந்த பச்சை பட்டாணி பிரியாணி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.